இளைஞர் புகழ் உலகில் புகழ் படைத்து, இளைஞர் புகழ் உலகில் புகழ் படைத்து, பவானியும் வந்தேனே, பவானியும் வந்தேனே. இரண்ட வாரத்தில் வாழும் இளையெல்லாம் சிங்கம் போலே, இரண்ட வாரத்தில் வாழும் இளையற்ற சிங்கம் போலே, உரண்ட வீடு விளங்கவே உங்கள் அடுக்க வாராரே.
எங்க அக்கா வந்து நின்னா முன்னாடி விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி. எங்க அக்கா மாவ வந்து நின்னா முன்னாடி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைக்காம பாக்குற மங்கில்லாடிய. என் அக்கா பொண்ணு அஞ்சலாம் உன்னை வச்சா பாரு என் குஞ்சுல.
ஆஹா
அடியாலே குத்திக்கிறா, அடியாலே குத்திக்கிறா.
லெப்டா இம்பா இம்பா இம்பா.
ஏய்
அதோ தெரியுது பாரு.
நான் சிப்பி மூடுறா.
சிட்டி போடா.
ஏய் சிப்பி சிப்பி மூடுறா. நேத்தே ஒரு பையன் அந்த ஊர்ல அப்படியே உள்ள விட்டுருவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தம்பி ஜிப்பி போட்டு அதே தான் பார்வை.
அந்த பையன் எப்ப சிப்பியை திறப்பான், அது எப்ப வெளியே வந்து தலையை காட்டும், அதை எடுத்து நான் வாயில வச்சுக்கலாம், கடிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, கடிக்கலாம். சிரிக்காது.
தேவடியா என் அக்கா பொண்ணு அஞ்சலாம்,
என் அக்கா பொண்ணு
உன்னை வச்ச பாரு நெஞ்சில
வச்ச பாரு நெஞ்சில
போக போற நெஞ்சில.
ஏய், சாவு சாவு சாவுடா, தூக்கு மாட்டிக்கின்னு சாவுடா, சாவு சாவு சாவுடா, தூக்கு மாட்டிக்கின்னு சாவுடா, சாவு சாவு சாவுடா, தூக்கு மாட்டிக்கின்னு சாவுடா.
ஐயோ.
ஏய் வாடாங்க.
ஆ?
ஆமா, இது பாத்திரம் குளிக்கிறதுக்காக பாவாடை எப்படி கட்டின்னு வந்து?
அப்புறம் என் சம்பளத்தை நீங்க தான் வாங்கணும்.
போலாங்க போலாங்க.
எங்க அண்ணன் அடிச்சா நான் வாங்கிக்குவேன்.
போடா, அண்ணன் நடிக்கிறதுக்கு நம்ம நேரம் லோல் பண்ணிட்டோம் போ.
என்ன ஊரு இது?
என்ன ஒரு தெரியல, தூங்கிட்டு வந்துட்டோம்.
ஆ?
சிரிச்சா அசிங்கமா இருக்குது.
வா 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 வா. ஊரே தெரியல உனக்கு. என்ன ஊரானா என்ன ஊருன்னே தெரியலையா?
இதுனா ஊருன்னு தெரியல.
இதே கேட்டானே.
எங்க ஊர் அயன்வேலூருங்க.
உன் ஊரு என்ன ஊரு? ஓ
என் ஊர் அயன்வேலூர்.
என்ன கால கால கம்மியாட்டி.
எது ஏதோ இங்க உயிர் அடி. ஒண்ணு இல்லை ஒண்ணு.
சபை நோக்கம்,
எதிர்நோக்கம், எதிரி நோக்கம்,
சபை நோக்கம், எதிரி
ஏய் நோக்கம்
முன்னோக்கம்.
முன் பின்னோக்கம்.
முன்னோக்கம்.
சரி சிரிக்க சரி சரி சிரிக்க
நான் சிரிக்க மாட்டேங்க.
சாவ சொன்னாங்க.
என்ன சாவடிக்காதீங்க.
ஏ
என்னை நம்பிதான் என் குடும்பமே இருக்குது.
கொஞ்சம் நம்பி உங்க அப்பா வேற என்ன?
எங்க அப்பா பேரு குப்பசாமி,
இரு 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 வர வர. உன் ஊர் என்ன சொன்னீ?
அயன்வேலூர்.
அது எங்க இருக்கு?
கோவாத்துக்கு பக்கத்துல,
ஆ
கோவாகம் பக்கத்துல.
கோவாகமே இருக்கிறியா?
ஆறு ஆறு தாலியாத்தான். யார் இங்க வர்றான் வர்றான். ஆ ஆ ஆ.
ஆளுக்கு ஒரு கல்லு வச்சிருக்காங்க, மூஞ்சில அடிச்சிருவாங்க. அங்க அப்படி வா.
இந்த சபையுடைய நோக்கம் குஞ்ச மழகும்.
குஞ்ச மழக.
வேற என்ன சொல்லி போறீங்க?
இல்ல இல்ல
4 வேதம், 6 சாஸ்திரம்,
அந்த புள்ளைய பயப்படாத பயப்படாத, சும்மா இதான் சும்மாமா.
6 சாஸ்திரம். இது இது சும்மா இது.
கையில அவுத்தார தம்பிங்க, கையில அவுத்தார கோவம் வருதான்.
கையிலே வெளியே அவுக்காதீங்கண்ணா, கையிலேயே அவுக்காதீங்க.
கையில அவுத்து காட்டக்கூடாது என்கிட்ட.
கால் சட்டையும் பண்ணி இழுத்து விடுங்க. சொல்லக்குள்ள கை வைக்கிறான் பாரு, அப்புறம் அங்கே தாண்டா பாய்க்கும்.
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்கானம்.
4 வேதம், 6 சாஸ்திரம். அது அடுக்கணும்னு கேட்கணும்.
என்னத்த
64 கல்யாணம்னா எனக்கா தெரியும்?
நான் கள்ளி காண சொன்னேன்?
உங்களை அடுக்கணும்னு கேட்கணும்.
96 தத்துவம், இன்னும் இதிகாச புராணம், நன்னூல் நயனம், நகண்டு.
தத்துவம், புராணம், ஆ ஆ இதை விட நானே ஒரு அகராதி.
இதை விட அகராதி தெரியுமா?
ஆ ஆ ஆ ஐயோ, பெஞ்சு மேலே பெஞ்சு போட்டு சூழு மேலே அதை போட்டு தான் செய்யணும் இதை.
அகராதி எழுத்துல குஞ்சம் என்றால் என் கூந்தல்.
ஏம்மா இந்த நகை இந்த ஏன் அம்மா இல்ல ஏம்மா
நான் ஏன் அம்மா ஏமா தூர தமிழ், தூர தமிழ்,
அது எதுவும் எடுக்காது, நம்மளால தாங்க முடியாது.
தூர தமிழ்.
ஏமா எங்க ஐயோ
நான் அம்மா, நான் ஒப்பாவுக்கு பொண்டாட்டியா நானு?
ஏங்க வாங்க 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 இங்க வாங்க. வந்து
ஏங்க ஏங்க வாங்க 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 ஏங்க ஏங்க அது வாடி.
அடி வாடி. என்னது
இது இதுல ஆறாயிரம் மிச்சார இல்லை உன் பொண்டாட்டி ஞாபகம்.
என் பொண்டாட்டி இருந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணு நாங்க பொண்டாட்டி ஆக்கின இந்த ஊரு சுருக்காட்ட போய் பார்த்து நானா பழம் நோண்டி நானா பார்த்துக்கோ அம்மா. இப்படி வா. ஐயோ சிரிக்காதே அம்மா, பயமா இருக்கு ராத்திரி. ஐயோ அவன் தாலி அடுத்த பையன் எடுக்காத இத.
நீ நல்லா தூர தமிழ பேசுவேன் அவரை விட.
நான் பேசுறேன். நான் என்ன கேட்க வந்தேனா
நான் என்ன சொல்றேன், காலையில எல்லாரும் தானே காசு வாங்குறோம், ஏன் உத வாங்க வேண்டி பின்னால பின்னால போறீங்க?
அம்மா
நான் ஒரு ஆள் அவட வாங்கிட்டு போறேன், எல்லாரும் பங்கு பிரிச்சு தானே வாங்கிட்டு போறேன் கொடுக்குற காசை. ஏன் சார்ஜ் எடுத்தா எடுக்காத எடுக்காதன்ற?
ஏம்மா உன் ஆசை வேணும் தான் சாட்டி எடுத்துன்னு வந்து ஒரு அடி
நீ அடிக்கிறியா அதை அடிக்கிறா?
நான் தான் அடிக்க போறேன். இரு இரு துண்டை ஒன்று கட்டி.
எப்ப
ஏம்மா ஐயோ அம்மானாலும் சிரிக்கிற, ஆயானாலும் சிரிக்கிறேன், பொண்டாட்டினாலும் சிரிக்கிற.
அம்மா நாளும் சிரிக்கிற, நான் ஆயா நாளும் சிரிக்கிறேன், உன் பொண்டாட்டி நாளும் சிரிக்கிறேன். ஏன்னா நான் சிரிப்பா சிரிக்க வந்தவன்?
நான் என்ன ஐயோ நீ தூக்கினாலே தானா சிந்து சிந்து உடம்புறாங்க பாரு.
அவன் இதை சொல்றான். ஏமா நாய் நாய்
வியாபாரம் ஆகிடும்.
நான் வந்து ஒன்னே கேட்க வந்தேனா எந்த வரப்புனா எங்கன்னா ஆகட்டும், நான் கேட்க வந்தது சொல்லுமா.
என்ன
ஏம்மா ஐயோ அம்மா என்ன கூடாதா? ஏங்க அப்புறம் பாரு வாங்க.
ஏங்க
அப்படி எந்த பெருமா கோயில்ல அந்த மணி செஞ்சு கட்டி வச்சிருந்தாங்களா இந்த டாயின் டாயின் அடி, அது எங்கே இந்த ரெண்டு கோயில்ல இருந்து சேர்த்து மாட்டின்னு வந்துட்டுக்கிற பழகுதா?
இது ஆட்டனா ஆடும்,
அதை ஆட்டனா ஆடும், எனக்கு ஆடும்.
உனக்கு ஆடும், உனக்கு
ஐயோ
உனக்கு ஆடும். நீ ஆடி பாரு, ஆடி ஆடுத பாப்போம். வியாபாரம் ஆகிடும் நாவு யாருக்க?
ஏன் வார நாய் காக்க.
கூத்து கூத்தா ஆடணும் இல்லையா?
ஆமா, கூத்து கூத்த ஆடணும், கூத்துலயும் வாங்கணும்.
ஆமா, சூத்திரி வாங்கணும்.
ஆமா, அதே தான் சொன்னேன் இப்ப நான். கூத்து கூத்த ஆடணும்.
அப்படின்னாதான் இந்த தொழிலை விட சிறப்பான தொழில் இல்லை, இந்த விட செருப்பால் அடி வாங்குற தொழில் இல்லை. நம்ம கூத்து கூத்தா ஆடினாதான் அவங்க வீட்டு பிள்ளை நாம இல்லையா?
ஆமா
எந்த இடத்த எப்படி பேசணும், எங்க எப்படி நடந்துக்கணும், எங்க எப்படி இந்த தொழிலை செய்யணும் அப்படின்ற சிந்தனையோட செய்யணும்.
ஆமா செய்யணும், இருக்கணும். ஆமா.
ஏன் வாராகினும் வள்ளுவர் தெரியுமா?
ஆ ஆ வல்லூர் அந்த மீன் விற்கிறார், அந்த மீன் விற்கிற வல்லூரா?
வள்ளுவர் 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 தெரியுமா உனக்கு?
என்ன அவன் பள்ளியோடம் போல விட மீன் விற்கிற வல்லூரா?
மீன் விற்கிற அடிச்சாலும் கொஞ்சம் மீன் விற்கிற வள்ளுவர் சொன்ன திருக்குறள் இயற்றிய திருவள்ளுவர்
ஆ அடிக்காத. ஆ திருவள்ளுவர். ஆ
1330 திருக்குறள் சொன்ன பிள்ளைக்கு இப்போ 25,000 பரிசு.
ஆ ஓஹோ, வருஷா?
அதுலேயே ஆம்பளை பசங்க வாங்கலை, பெண்கள் பெண் பிள்ளை 3 பசங்க வாங்கிட்டு.
ஆ ஆ ஆ வாங்கியிருக்குதுலா?
ஆமாம், 25,000 ரூபாய் 6 பவுன் மோதிரம், 1330 திருக்குறள் சொன்ன பசங்களுக்கு எவ்வளோ மனப்பாடமாக, எவ்வளோ சிந்தனையோட, எவ்வளோ இரவும் பகலும் அதே அந்த கல்வியே சரஸ்வதியே துணை, அம்மாளே துணை அப்படின்னு எந்த பிள்ளை படிக்குதோ அந்த பிள்ளை முன்னேற்றத்துக்கு வரலாம்
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்
இல்லையா?
ஆமாம்.
வியாபாரம் ஆகிடும் நாள் யாருக்க
யாருக்கா
வாங்கன்னா தான் அவங்க எப்பேற்பட்டவங்க தான் நாம வாங்கினா அவங்க வாங்கணுவாங்க இல்லையா?
வாங்கணும். ஆமாம் ஆமாம், புண்ணி வாங்க.
நாம குடிஞ்சாதான் அவங்க குடிவாங்க. நீ பெரிய சீமானா இருக்கலாம், அது உன் ஊர்ல.
அது வச்சு நம்ம ஊரோட வச்சுக்கணும்.
நான் ஒன்றும் சொல்லலை, ஒரு கதையை சொல்றேன்.
ஆ எனக்கு நானும் அந்த கதைக்கு தான் சொல்ல வரேன்.
வியாபாரம் ஆகிடும் நாள் யாருக்க?
கேட்க காவாக்கால் காவாக்கா.
காவாக்கால் காவாக்கால்
ஐயோ இருங்க, வரலன்னா வரலன்னு ஐயோ காவாக்கால்
கையை விட்டு பாதியில வரும். சோகாபர் சொல்லி இழுக்கப்பட்டு
சோகாபர் சொல்லி இருக்கப்பட்டு சோகாபர் சொல்லி இருக்கப்பட்டு ஆ சோகாபர் சொல்லி இருக்கப்பட்டு.
சொல்லி இழுக்கப்பட்டு சோகாபர் சொல்லி இழுக்கப்பட்டு மட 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 மடன்னு பேசணும்.
ஆ ஆ
ஆப்பியா பெட்ட இந்த குஞ்சம், இந்த கூந்தலுக்கு பெயர் குஞ்சம்.
எந்த இதுக்கா?
குஞ்சம் இந்த ஏன் கூந்தல்?
குஞ்சம்
குஞ்சம் என்றால் கூந்தல்.
குஞ்சம்.
ஆமா, அந்த வடமொழி எழுத்துல, வடமொழி எழுத்துல அந்த அகராதி எழுத்துல இந்த கூந்தலுக்கு ஒரு பெயர் குஞ்சம்.
ஆ பூரா குஞ்சாதான் இருக்குது. ஐயோ அது சுத்தினு இருக்கிறது பார்த்தா அப்படி இருக்கிறியா? ஐயோ எப்பா.
அதுவும் அழகு இல்லையா? அப்புறம் என்ன அழகு?
ஆ ஆ அப்புறம்
ஒரு 50 பவுன் நகை போட்டு பார்த்தா கூட எவ்வளோ சிகப்பாக இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருந்தாலும் அது பொண்ணு கூந்தல் இருந்தால் தான் அழகு.
ஆ ஆமாம்.
கூந்தலை மொட்டை அடிச்சிட்டா எங்கள் தம்பியாக்கி மொட்டை பாப்பாத்தின்னு சொல்லுவாங்க, அதுவும் அழகு இல்லையா?
ஆ ஆ ஆ ஆஹா அழகில்ல.
இந்த கூந்தல் அழகு இல்லையா? அப்புறம் என்ன அழகு?
அப்புறம் கோயிந்தால
குழந்தை அணை கோட்டை அழகும். குழந்தை போட்டு
கோயிந்தான கோட்டம் அழகும்.
கோழ்ந்தானை கோட்டை அழகும் கோட்டை என்றால் ஆடை.
ஓஹோ, ஆடை.
பெண்மணி அருமையான சேலையோ ஆடவர் அருமையான வேட்டியோ மஞ்சள் கரையோ சிகப்பு கரையா இருந்தா அந்த ஆடைக்கு அழகு அழகு தருமா?
ஆ ஆ ஆ அழகு தரும்.
ஆமா தருமாம் இல்லையா?
ஆமா ஆமா ஆ
ஏற்கனவே பெரிய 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 வித்துவாளாம் பார்த்த கண்கள் பார்த்த மேதை கூத்தாடி ஒரு தட்டுலையும் உங்க உனக்கு தெரியாது ஐயா சின்னதொரு ஐயா ஆடின இடம் இந்த இடம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
மேல்பாதி மாணிக்கத்துல இருந்து சின்னதொரு ஐயாவில இருந்து பெரிய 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 வித்துவாளாம் அந்த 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 மண் அந்த பாத்திரம் நம்ம பாத்திரம் வைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுக்கணும்.
ம் சரி ஆ
இல்லையா? இந்த கோழிந்தானை கோட்டை அழகும் ஆடவர் வேட்டி மஞ்சள் கரையை சிகப்பரையா இருந்தா அந்த ஆடை அழகு தருமா?
ஆ ஆ ஆ அழகு தரும்.
அது அழகு இல்லையா? அப்படி என்ன அழகு?
அழகு இல்லையா? அப்புறம்
மஞ்சள் அழகு அழகல்ல.
மஞ்சள் அழகு அழகு இல்லை.
ஆமா, மஞ்சள் பூசி அப்ப இருந்த தாயெல்லாம் வீதியில குங்குமத்தை வச்சு அந்த குங்குமம் பொட்டுனா இப்ப என்னன்னு தெரியல.
ஆ ஆ தெரியல.
குங்குமத்தை அணிந்து வந்தா ஒரு ரூபாய் அகலம் மகாலட்சுமி தான் வரான்னு கையெழுத்து கும்பிடுவாங்க.
ஆ ஆஹா ஆமாம்.
அவங்க போகும் இடமெல்லாம் சிறப்பானது அந்த தொழிலுக்கு அவங்க வெற்றி தரும்.
ஆஹா ஆமாம்.
இப்ப அந்த போட்டு வைக்கல, அதுவும் அழகு இல்லையா?
ம் அழகு இல்லை.
மஞ்சள் அழகு அழகல்ல.
இல்லை.
அப்படின்னு அழகு நெஞ்சத்துள் நடு நிலைமையால் கல்வி அழகு அழகு.
அப்புறம் நெஞ்சத்துள் நடு நிலைமையால் ஓஹோ, கல்வியா? சரி.
கல்வி என்ற எழுத்து இப்ப இவங்களெல்லாம் ஒண்ணும் தெரியாதவங்க நம்மளுக்கு பெஞ்சு போட்டு மேல உட்கார வச்சு எல்லாம் கீழே உட்காந்துக்கிறாங்க.
ஆ ஒன்றும் தெரியாதவங்கன்னு சொல்ல முடியாது.
நாம என்ன பெரிய காலமேக புலவர்னா?
நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு அதை காது கொடுத்து கேட்கறதுக்காக தான் அவங்க உட்காந்துக்கிறாங்க. ம் ஆ ஆமாம், நல்ல வார்த்தையாக இருக்கும்.
10,000 10 சொல்லு கெட்ட வார்த்தையா இருந்தாலும் அதுல 4 சொல்லாவது அம்மா அந்த அம்மா வயசு வரும்.
ஆஹா ஆ ஆஹா சரி.
அப்பேற்பட்ட கல்வி சேர்ந்த தாய்நாடு இந்த மாபெரும் சபை. இந்த கிராமத்திலே எழுந்தருளி அம்மன் சர்வேஸ்வரி உலகநாயகி ஆதிபராசக்தி வடிவத்திலே தோன்றிய கிளியேந்து பாஞ்சாலி அம்மன் அருளை பெற்ற இந்த மாபெரும் சபை.
ஆ ஆஹா ஆ சரி.
சபை நோக்கமாக நான் புறப்பட்டேன்.
ஆ ஆ தெரியாதுமா.
நான் உனக்கு ஆள் தெரியல. இலகிய புகழ்வதனி உலகில் புகழ் படைத்து இடுபவாதியும் வந்தேனே, இடுபவாதியும் வந்தேனே.
திருப்ப பாடுறா எப்பா, சும்மா கல கல கலன்னு.
உலக அழகி டைம் என்னடா?
எனக்கு நாடு இல்லை, ஊர் இல்லை, உற்றார் இல்லை.
ஆ ஆ சரிதான்.
நான் வாழ்மையான வனம், இது காடு, இடும்பாவனம்.
ஆ ஆ இடும்பாவனம். ஆ ஆ சரி.
இடும்பாவனத்தை தகத்தோடு பரிபாலனம் செய்து என் தமையன், எங்க அண்ணன், எங்க அண்ணன், என் ஆம்படியா, எங்க அண்ணன், அண்ணா ஆம்படியா, ஆம்படியா அண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ அடி பேமானி. டேய், ஏ பேமானி முண்டா. அண்ணா அண்ணன் தான், அண்ணா ஆம்படையா இல்லை.
என்னுடைய தமையன், எங்க அண்ணன் இடும்போ சூரன்.
ஆ ஆ இடும்பா சூரன். இந்த மூஞ்சி வச்சு எழுதிருக்கான் பாடுறான் ஒன்னுக்கு உனக்கும். ஆ
என் தங்கச்சி அழகா பார்த்து எவனாச்சும் மயக்கிட்டான், அவனை அடிக்கிற அடியில மக்கள்.
ஆ உன் தங்கச்சியா மயங்கினாலும் நாங்க கிட்ட கூட நாட மாட்டோம். என்ன ஒன்னியா ஒன்னியா காதலிக்கிறத விட இந்த ஊர் சுருக்காடி எங்க இருக்குன்னு போய் நாங்களா மண்ணை பறிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு மண்ணை தள்ளிக்கலாம்.
என்ன யாரும் காதலிக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன்?
ஏன்?
நான் வாங்கிய வரம், நான் பிறந்த பிறவி, என்னுடைய பிறவி, நான் ஏற்கனவே ஒரு பிராமண பெண், அழகிலே வாழ்ந்த, அறிவிலே சிறந்த பாப்பாத்தி பிராமண பெண்ணாக இருந்து ஆடை இல்லாமல் ஜலத்துல
ஆ ஆ ஆ ஆ ஆ வாழ்ந்த, ஆ இருந்து ஆ ஆ
3 ஸ்தானம், முன்னாடி 2 பெண்களுக்கு அத்தனை பேருக்கும், அனைத்து தேவதைக்கும் அனைத்து பெண்களுக்கும் முன்னாடி 2 ஸ்தானம், எனக்கு மட்டும் பின்னாடி 1.
ஆ ஆமா உண்டு. ஆ ஓ முதுகுல ஒண்ணு. ஆஹா ஏன்?
அது ஏன்? நான் பிறக்கும் போதே என்னோடு பிறந்தது.
சரிதான்.
அசிங்கத்தோடு ஆணவம் பிடித்து அகந்தையோடு நான் திரிந்து இந்த காற்றிலே அலைய வேண்டும்.
ஆ பிடித்து ஆ ஆஹா ஆ
அது ஏன்? அந்த உதாரணத்துக்கு அதுக்காக தான் இப்போ நான் சொல்ல வந்தேன்.
சரிங்க.
ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், தண்ணியில் ஜலத்தில் குளக்கரையிலேயோ ஆற்றிலேயோ போய் துணியில குளிக்கக்கூடாது.
ஆ ஆ நிர்மணமா குளிக்க கூடாது.
ஆமாம், அது அவள் பெண், கங்காதேவி பெண், அலைக்கடல் பெண், பூமாதேவி பெண், ஆகாயம் பெண், நம்மளை ஈன்றது பெண், நம் தாய் பெண், தாரம் பெண், அன்னம் சாப்பிட்றமே.
சரிங்க. ஆ பெண்ணு பெண்ணு பெண்ணு. ஆ ஆமாங்க. தாய். ஆமா. பெண்ணு. ஆ சாப்பிடக்கூடிய அன்னமும் பெண்ணு.
ஆமா, இந்த கங்காதேவியிலே சென்று நான் பிராமணத்தியாக இருக்கும்போது நான் ஆடை இல்லாமல் குளித்ததால் எனக்கு சாபம்.
ஆமா. ஆ குளித்ததால் ஆ ஆ ஆ சாபம் குலைந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இருக்க வேண்டும்.
தேவர்கள் பார்த்து பிரம்மதேவனால் சாபம். இந்த அழகெல்லாம் குலைந்து இந்த பிறவி நீங்கி அடுத்த பிறவிலே நீ அழகையாக இடும்பா வனத்திலே இடும்பாசூரன் தங்கை இடும்பாவதியாக பிறந்து உனக்கு 3 ஸ்தானம் இருக்க வேண்டும், முதுகிலே ஒரு ஸ்தானம் அப்படி என்று எனக்கு சாபத்தை தர, அந்த சாபத்தை பெற்று நான் இடும்பாவதியாக இடும்பாசூரனுக்கு தங்கையாக இந்த இடும்பாவனத்திலே
ஆ தர ஆ வாழ்ந்து வருகிறேன்.
பிறந்து வளர்ந்து வாழ்ந்தேன்.
ஆ ஆ சரி.
அந்த கருவித்து அந்த அந்த நினைவு தெரிந்து எப்போது 8 வயசு 10 வயசு ஆச்சோ சின்ன பிள்ளைக்கு அந்த அது இருக்க முடியாத எவ்வளோ அசிங்கமாக இருந்தாலும் துணி இல்லாத இருந்தாலும் வீதியில் போனா தெரியாது.
ஆ அது சரி. ஆமா. விவரம் புரிஞ்சு போச்சு. ஆ ஆமா. ஆ ஆமா.
அதோடைய நினைவுன்னு ஒன்று வந்தா அந்த அசிங்கம் வந்துடும்.
வந்தால் ஆமா.
அந்த
ஆமாங்க. ஆ
அப்போது 5 வயசு 8 வயசு ஆன பிறகு எனக்கு முதுகிலே இருக்கிற ஸ்தலம் தெரிந்து எனக்கு அசிங்கம் அடைந்து அவனே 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 என்பதை விட நான் யாருக்கு பரிதாபம் செய்வேன்?
ஆ ஆ இருந்து ஆ யாரா?
போய்
ஆ
அந்த நாடும்பார் அம்மன் பாதம் ஆடும்பார் அம்மன் பாதம் வேண்டி துதியம் செய்து அருளை மிகவும் பெற்றேனே, அருளை மிகவும் பெற்றேனே.
பாய்ச்சல்ல தாண்டா இருக்குது. இந்த தம்பி பாய்ச்சல்ல இருக்கு, கொஞ்சம் பார்த்துட்டு தான் பாயுது.
ஆ
அவனே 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 என்பதை விட சிவனே சிவனே என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு காலம் அணுகாது.
சரி, அணுகாது.
அப்படி என்று பரமக்கடவுள் கோரி அரிதாகி தவம் செய்து நான் ஒரு பெண்ணா பிறந்து இவ்வளவு அசிங்கத்தோடு எனக்கு முதுகிலே ஒரு ஸ்தலம் இருக்கிறதே, ஏன் எனக்கு இந்த பிறவி, நான் ஏன் பெண்ணா பிறந்தேன் அப்படி என்று கடவுளை கோரி அரிதாகி தவம் செய்து 3.75 நாழிகை சிவனை கண்குளிர பார்த்து சிவனுடைய பாத்திர பணிந்து நான் கேட்கும் தருவாய் இந்த பிறவி அவர் சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ஆ ஆ செய்து ஆ இருக்கிறேன ஆ பிறவி, ஆ கேட்க ஆ பார்த்து ஆ ஆ ஆ சரிங்க.
ஏற்கனவே நீ சாபம் பெற்றாய், கடவுள் கடவுள் சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ஆ ஆமா சரிதான்.
நீ ஏற்கனவே சாபம் பெற்றவர், பிராமணத்தியாக அதாவது பாப்பாத்தியாக இருந்து ஜலத்திலே சென்று நீராடியே காரணம் உனக்கு தேவர்கள் கொடுத்த சாபம்.
பெற்றவள் ஐரூட்டு பெண்ணா இருந்து ஆ ஆ ஆ சாபம்.
இந்த பிறவியிலே நீ இந்த அசிங்கத்தோடு பிறந்திருக்கின்றாய், இந்த பிறவி இப்படிதான் அழைய வேண்டும் அப்படி என்று எனக்கு கடவுளாக சிவபெருமான் சொல்ல அவர் காலிலே விழுந்து, ஐயா நான் தெரியாதனமாக ஜலத்திலே சென்று நீராடிவிட்டேன், இந்த பிறவியிலே எனக்கு இந்த 3 ஸ்தலம் இருக்கிறதே, இந்த பிறவி எப்படி எனக்கு வாழ்க்கை அமையும், இந்த ஸ்தலம் எப்போது மறையும் அப்படி என்று கேட்டபோது உன் வலுவுக்கும் உன் வீரத்துக்கும் உன் திறமைக்கும் உள்ளவன் இந்த மானிடன் யார் ஒருவன் பூலோகத்திலே உன் கண் முன்னே தோன்றானோ, ஆமா, யாரை பார்த்து யாரை பார்த்து அவரால் இந்த ஸ்தலம் மறைகிறதோ அவரை அவளுக்கு மாலையிடும் மன்னவனாக தேர்ந்தெடுப்பாய்.
ஆ ஆ அலைய வேண்டும் ஆ சொல்ல ஆ நீராடி விட்டேன். ஆ ஆ அமரும், ஆ மறையும் ஆ ஆ வீரத்துக்கும் ஆ ஆ தோற்றமானாரோ, ஆ ஆ ஆ ஆ ஓ, கணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு உரைத்து விட்டார்.
ஆமா, இந்த ஸ்தலம் யாரை பார்த்து மறையுதோ அவன்தான் எனக்கு ஏற்ற மணவாளன், அவன்தான் என் வலுவுக்கு ஏற்றவன்.
ஆ ஆ சரிதான். ஆ
அப்படி என்று இந்த வாழ்க்கையிலே எங்கள் அண்ணன் இடுமனோடு இந்த இடுமாவனத்திலே வாழ்ந்து வந்தோம்.
ஆ ஆ வாழ்ந்து வருகிறாய். சரி.
பர்ணகசாலை,
ஆ ஆ அது சரி.
பர்ணகசாலை வட்டப்பாறை மீது பர்ணகசாலை அமைத்தி நான் கீழே படுப்பேன், எங்க அண்ணன் என் மேலே படுப்பான்.
ஆ ஆ ஆ இடம் கிடைக்குது, இல்லை படுத்துக்கலாம். ஆ மேலே படுத்துக்கலாம்.
எங்க இடம் கிடக்குது?
ஏன்னா தங்கையை ஆ ஆ ஆ சரிதான்.
இப்படி நாங்க சோறே சாப்பிடாத இரவும் பகலும் நானும் எங்க அண்ணனும் சோறே சாப்பிட்றது இல்லை.
சோறு சாப்பிட்றதில்ல அவங்க அண்ணனும்.
ஆய் ஆ ஏன் அது சரி.
சோறே அது ஏன் இங்க காட்டில் எனக்கு சோறா கிடைக்கும்? யார் ஒருவன் நரன், எந்த ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் யார் இந்த காட்டுக்கு வரானோ அவனை பிடிச்சு நர மாமிசமாக அவனை பிடிச்சி அப்படியே உயிரோட சாப்பிட்றது.
ஆ ஆ சாப்பிட்றது. ஆ
இப்படி எங்க அண்ணன் தினந்தோறும் சென்று இரவும் பகலுமாக அவன் செல்வது, யாராவது கிடைச்சா பாதி சாப்பிட்டு முழுசும் சாப்பிட்டு முக்கா பங்கு சாப்பிட்டு எனக்கு கொஞ்சோண்டு உடம்பு தருவான்.
சென்று ஆ ஆ சாப்பிட்டு ஆ ஆ கொடுக்கறது பின்ன எப்படி பார்த்தோம்?
என் வகுத்துக்கு பத்தாது, அதனால எங்கேயாவது கிடைச்சா ஒரு ஆளை சாப்பிடலான்னு வந்தேன்.
ஆ யாரா
ஒன்று சாப்பிட்டேன். ஒன்று உதிரத்தை பிடித்து உன்னுடைய மாரெலும்பை கசகசா கசகசா கச
முன்னே 3 தடவை ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்கு. நீ என்ன கதை கதைன்னு பார்க்க போற?
உன் நெஞ்சை பிடித்து அப்படியே கடிச்சு உரிய போற ரத்தத்தை
நெஞ்சில 3 பிளாஸ்டிங் இருக்குது, காலில் 4 பிளாஸ்டிங் இருக்குது. தின்னா பல்லு போடும்.
எலும்பு சுத்தமா இல்லை ரத்தம்.
எதுவுமே கிடையாது, ரத்தமும் கிடையாது.
ஏன்
ஓடுறது பூரா 150 ரூபா கோட்டர் தான்.
இவனுக்கு 130 ரூபாய் ஓடுறா.
ஆ
கடவுள் புண்ணியத்துல அவங்க நம்பினாலும் நம்பட்டும், நம்பாத போனாலும் போகட்டும்.
ஆ அது சரி.
இந்த கம்பெனியில் அந்த ஒரு பழக்கம் இல்லை.
ம் ஆமாம் ஆமாம்.
அவங்க நம்பட்டும் நம்பாத போட்டோம், அது வேற.
அது சரி.
இந்த அம்பாள் சத்தியமா ஒரே ஒரு அல்லா சாட்டம் தான்.
ஆமாம் ஆமாம்.
நான் அல்லா சாட்டம் தான்.
ஆ ஆ பின்ன என்ன?
அது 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 சரி வராது இல்லையா?
ஆமாம்.
அது வந்தால் வேலைக்கு ஆகாது.
ஆ ஆ
இவங்கெல்லாம் நமக்கு பெற்றெடுக்காத தாய் தந்தை.
ஆமாம் ஆமாம். பெற்றும் பெறாத தாய் தந்தை.
அரிது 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 இந்த மானிடா பிறப்பது அரிது இல்லையா?
ஆமாம்.
ஆறு அறிவு உள்ள அந்த ஜீவன் நமக்கு சிந்திக்க முடியாத செயல், சிந்திக்க முடியாத அறிவு கொடுத்துடலாம்.
ஆ ஆமாங்க. ஆ அது சரி.
இதில் போய் அதை குடிச்சு வந்து நான் தான் இரும்ப அவங்க போய் பார்ப்பாங்களா?
அது சரி. காலையில் ஒன்று தான் கிடைக்கும். ஆ ஆ
அப்பேற்பட்ட இந்த பிறவிலே எங்க அண்ணனை பார்த்து இன்னைக்கு ஏன் என்னை கூட்டம் அப்படி கேட்கணும்.
ஆ ஆ அப்படின்னு கேட்கணும். ஆ ஆ அம்மனை வணங்கி ஆ
அது முன்பதாக இந்த அம்மனை பணிந்து சரணம் அம்மா சரணம் அம்மா சரணம் அம்மா பாஞ்சாலி,
சரணம் அம்மா சரணம் அம்மா சரணம் அம்மா பாஞ்சாலி.
சரணம் அம்மா சரணம் அம்மா சரணம் அம்மா பாஞ்சாலி,
சரணம் அம்மா சரணம் அம்மா சரணம் அம்மா பாஞ்சாலி.
வரணம் அம்மா வரணம் அம்மா வரணம் அம்மா பாஞ்சாலி,
வரணம் அம்மா வரணம் அம்மா வரணம் அம்மா பாஞ்சாலி.
அக்கிரியில் நீ பிறந்த சரணம் அம்மா பாஞ்சாலி,
அக்கினியில் நீ பிறந்தாய் சரணம் அம்மா பாஞ்சாலி.
அக்கிரியில் நீ பிறந்த சரணம் அம்மா பாஞ்சாலி,
அக்கினியில் நீ பிறந்தாய் சரணம் அம்மா பாஞ்சாலி.
ஐவர்களை மாலையிட்டாய் சரணம் அம்மா பாஞ்சாலி,
ஐவர்களை மாலையிட்டாய் சரணம் அம்மா பாஞ்சாலி.
பாஞ்சாலன் தவத்தினிலே சரணம் அம்மா பாஞ்சாலி,
பாஞ்சாலம் தவத்தினிலே சரணம் அம்மா பாஞ்சாலி.
பத்தினியாய் நீ பிறந்த சரணம் அம்மா பாஞ்சாலி,
பத்தினியாய் நீ பிறந்தாய் சரணம் அம்மா பாஞ்சாலி.
பத்தினியாய் நீ பிறந்த சரணம் அம்மா பாஞ்சாலி,
பத்தினியாய் நீ பிறந்தாய் சரணம் அம்மா பாஞ்சாலி.
சரணம் அம்மா சரணம் அம்மா சரணம் அம்மா பாஞ்சாலி.
சரணம் அம்மா சரணம் அம்மா சரணம் அம்மா பாஞ்சாலி.
எள்ளுக்குள் எண்ணெய் போல கண்ணுக்குள் இவை போல எங்க இருக்கும் ஸ்ரீ நமோ நாராயண பார்த்திருக்கும் அம்மன் சர்வசக்தி உலகநாயகி ஆதிபராச வத்தி வடிவத்திலே தோன்றிய அம்மன் கிளியேந்தும் பாஞ்சாலி செஞ்சியம் பதித்தாய் பட்டாபிஷேக பத்தினி இல்லையா?
ஆ ஆ ஆ பாஞ்சாலி ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
உடைக்காத தேங்காய். அம்மன் யாகஜேரியுடைய பார்த்திருக்கும் அம்மன் அருளை பெற்று கீர்த்தி பெறும்படியான இந்த கிராமத்தில் இருக்கிற அனைத்து அன்பு உள்ளவர்களுக்கும் தாய் தந்தை பாதத்திற்கும் இந்த கம்பெனிக்கும் உங்களுக்கும் வணக்கம்.
பாதத்திற்கும் ஆ ஆ ஆ உள்ளங்களுக்கும் ஆ ஆ வணக்கம். ஆ என்னது கம்மியாட்டியா? சீட்டை எழுதி கொண்டு ஐநா கோயில குதிரை காலில் கட்டுருந்தான்னு சொன்னா ஆ
ஏன்னா கொஞ்சம் கை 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 கை
கை மாறி போச்சு. எங்க கட்டண?
குடுக்கல கட்டிட்டேனா?
அதான் அது ஆடுற மாரி ஆடுது. இது வந்ததுலேருந்து
கொண்டு போய் சீட்டை கொண்டு போய் எங்க கட்டினா?
குதிரை புடுக்கல,
குதிரை ஐநா கோயில்ல
காலில் கட்டுறான்னு இந்த கம்மியாட்டிட்டு சொன்னான்.
குதிரை காலில் கட்டுன்னு
காலில் கட்டுறதுக்கு அவன் குதிரை புடுக்கல கொண்டு கட்டான். அது ஆடுற மாரி ஆடுற நீனு.
இடம் தெரியாது.
சரி அண்ணனை பார்க்கணுமா?
இருந்தாலும் எங்க அண்ணன் தான் உன் தங்கை இடும்பாவதி.
எவரா?